பண்ணி அதன் மூலயமா அவங்க கிட்ட இருந்து எந்த மாதிரியான ஒர்க்கை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு எடுக்கக்கூடிய அந்த ஒரு கேப்பபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு உண்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சிறந்த தந்திரசாலிகள். வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தந்திரமாக செயல்பட்டு வியாபாரத்தை முன்னிறுத்தி செல்லக்கூடிய இதில் துலாம் ராசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது துலாம் பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப நயமாக பேசக்கூடியவர்கள், இனிமையாக பேசக்கூடியவர்கள், இனிமையாக பழகக்கூடியவர்கள். சுக்கிரனுடைய ஆட்சி வீடாக அது இருக்குது அப்படின்றதுனால கலை சார்ந்த விஷயங்கள்ல அதீதமான ஈடுபாடு கொண்டவர்கள். ஜென்ரலி நீங்கள் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்டில் அந்த வீட்டை வந்து நல்லா டெக்கரேஷனாக அழகாக வச்சுக்கணுன்ற மனப்பாங்கு பார்த்தீங்கன்னா அந்த துலாம் ராசி ஆளுக்கு தான் இருக்குமே அங்கே. அந்த மாதிரி ஒரு தன்னுடைய இடத்த வந்து ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வச்சுக்கக்கூடிய தன்மை வந்து துலாம் ராசிக்கு உண்டு. ஏதாவது ஒரு கலைகள் வந்து இவங்க நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும் இவங்களுக்கு. ஆடல் பாடல், அந்த மாதிரி கேளிக்கை சார்ந்த விஷயங்கள், டிராயிங் வரைகிறது நல்லா, இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு கலை சார்ந்த விஷயம் வந்து துலாத்தோட இயந்து வரக்கூடிய ஒரு விஷயம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களை கூட வச்சிருக்கும் பொழுது நம்ம எந்த ஒரு